Athira Junction இல் ரிச்சான டேஸ்ட்டில் ஒரு ஸ்வீட் பண்ண போகிறோங்க. அதுதான் முந்திரி அல்வா. அல்வானோடனே அரைச்சி பால் எடுத்து ஒரு லாங் ப்ராசஸ் நினைக்காதீங்க. இது ரொம்ப ஈஸியாக செய்ய போகிறோம். Athira Junction உக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். ஒரு கப் முந்திரி பருப்பு, நல்ல தரமான முந்திரி பருப்பு எடுத்து அடிகனத்த பாத்திரத்தில் போட்டு கைவிடாமல் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் வறுக்கணுங்க. நீங்கள் முந்திரி பருப்பு உடச்சி பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 துண்டாக உடையணும். அதுதான் கரெக்டான பக்குவம். பாருங்கள், இந்த மாதிரி உடையுது. இப்போது இந்த முந்திரி பருப்பை பல்ஸ் மோடில் அரைச்சிக்கிறேன். அரைக்கும் போது ஆயில் ரிலீஸ் ஆனாலும் பரவாயில்ல. நான் காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு அரை கப் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறேங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சா தான் உங்களுக்கு அல்வா நல்லா சாஃப்டாக வரும். இப்போது ஒரு அடிகனத்த பாத்திரத்தில் 3/4 கப்பு சீனி எடுத்திருக்கேங்க. அதோட நான் ஒரு அரை கப் தண்ணி சேர்க்க போகிறேன். சீனி பாகு ரெடி பண்ண போகிறோம். உங்களுக்கு இனிப்பு ரொம்ப தேவையில்லைன்னா அரை கப் சீனி 1/4 கப் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சீனி பாகு கொதித்து வரும்போது காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு சீனியில் உள்ள அழுக்கெல்லாம் தனியாக வந்துடும். பாருங்கள், சீனி பாகு கொதிக்குது. இப்போ கொதிக்கும் போது உங்களுக்கு பாகோட அழுக்கு நல்லா ஓரமாக திரண்டு வந்திருக்கு. இந்த மாதிரி திரண்டு வந்த அழுக்கை ஒரு கரண்டியை வச்சு நீங்கள் எடுத்து டிஸ்போஸ் பண்ணிடுங்க. பாருங்கள், நான் எப்படி எடுத்து காமிக்கிறேன்னு, எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். இதை எப்படி டிஸ்போஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சுத்தமான சர்க்கரை பாகு ரெடி ஆயிருங்க. இப்போது அதை ஒரு கம்பி பதத்துக்கு காய்ச்சுங்க. பாருங்க, விரல்களால் நசுக்கி காமிக்கிறேன். ஒரு ஸ்ட்ரிங் மாதிரி ஃபார்ம் ஆகுதா? இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க முந்திரி பேஸ்ட்டை இதில் சேர்த்து உடனே கைவிடாமல் கிளறணுங்க. நீங்கள் உடனே கிளறலைன்னா கட்டி பிடிச்சிரும். பாருங்கள், நம்ம உடனே கிளறியுமே சின்ன சின்ன திப்பிலாம் ஃபார்ம் ஆகிருக்கு. அதனால் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் கண்டினியூஸாக கிண்டிகிட்டே இருங்க. கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு மசிச்சு இந்த மாதிரி கிண்டுனீங்கன்னா அந்த திப்பியெல்லாம் கரைஞ்சி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக மாறிடும். இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்தில் பாத்திரத்தில் லேசாக ஒட்ட ஆரம்பிக்கும். அப்படி ஒட்ட ஆரம்பிக்கும் போது நீங்கள் நெய் சேர்க்கணும். இங்கே நெய் தாங்க ரொம்ப முக்கியம். அதுதான் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நான் 150 ml நெய் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்க்கணும். சேர்த்து சேர்த்து கிளற கிளற உங்களுக்கு அந்த பேஸ்ட் வந்து நெய்யை உள்வாங்கிரும். உள்வாங்கி கிளறும் போது திரும்ப பாத்திரத்தோடு ஒட்ட ஆரம்பிக்கும். இப்படியே நெய் தீர்ற வரைக்கும் நீங்கள் ஊற்றி கிளறினீங்கன்னா கடைசியில் பாருங்கள், இந்த மாதிரி அல்வா பதத்துக்கு வந்துடும். அதை நீங்கள் ஒரு பவுலில் மாற்றி சர்வ் பண்ணலாம். பாருங்கள், நெய் எவ்வளோ அழகாக மேலே மிதந்துட்டுருக்குன்னு. இப்போ அந்த அல்வா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லி நான் விரல்களால் உங்களுக்கு நசுக்கி காமிக்க போகிறேன். பாருங்கள், அல்வா எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை ஒரு பால் மாதிரி உருட்டி காமிக்கிறேன். அந்த பால் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ஈஸியான முறையில் ரொம்ப சுலபமாக செஞ்சுருக்கோம் இந்த முந்திரி அல்வா. இது சாப்பிட்டு பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இதோட நான் சீச்சி வச்சுருக்க பாதாம் பருப்பை மேலே தூவ போகிறேன். இது பார்க்கவும் அழகாக இருக்கும், நல்லா ருசியாகவும் இருக்கும். இது பண்டிகை காலம் இல்லையா, வீட்டில் உள்ளவங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப அசத்தலாக இருக்குங்க. இந்த சுவையான நல்ல சுலபமான முறையில் செஞ்ச இந்த அருமையான முந்திரி அல்வா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா Athira Junction சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியோடு சந்திப்போம்.